Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
இவிஎம் மிஷினோட எதிர்ப்பு இன்னைக்கு நாடு முழுக்க பெரிய பேசு பொருளா மாறியிருக்கு. பாஜகவுடைய ஆட்சியில எங்களுக்கு இவிஎம் மிஷின் மேல நம்பிக்கை இல்லை, வாக்குச்சீட்டு முறையை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் கோரிக்கை வச்ச இடத்துல இன்னைக்கு எதிர்கட்சிகள் இந்திய கூட்டணிகள் இன்னைக்கு அதே கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அப்போ இந்த இவிஎம் மிஷினோட சர்ச்சை என்ன, அதோட பின்னணி என்ன அப்படின்னு சொல்லி இதோட முழுமையான விவரங்கள் பார்க்கறதுக்கு இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மனிதநேய மக்கள் கட்சியை சேர்ந்த அண்ணன் pudumadam haleem நம்மளோட இருக்காங்க. அண்ணா எப்படி இருக்கீங்கண்ணா?
நலமா இருக்கேன்.
ஆனா இப்போ இந்திய கூட்டணி வந்து இவிஎம் மிஷினுக்கான ஒரு கோரிக்கை தேர்தல் ஆணையத்தில் ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. அதுல குறிப்பா அண்ணன் திருமாவளவன் காங்கிரஸ் எல்லாம் வலுவான கோரிக்கை வச்சிருக்காங்க, இவிஎம் மிஷினோட வாக்குச்சீட்டு முறை கொண்டு வரணும் அப்படின்ட்டு. இதை பத்தி உங்க கருத்து என்னண்ணா?
இவிஎம் என்பது எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின். நம்மெல்லாம் வந்து 2004லிருந்து இவிஎம்ல தான் வாக்களித்து கொண்டிருக்கிறோம். இது வந்து எப்பொழுது வந்தது என்று பார்த்தால் 70, 77லே வந்து இதை பற்றிய பேச்சு இருந்தது. 80களில் இதை பற்றி ஒரு பரிச்சார்த்த முறையிலெல்லாம் செயல்படுத்தினாங்க. 82ல் சொல்லப்போனால் கேரளாவில் இடைத்தேர்தலில் இந்த மிஷினை முதல் முறையாக இந்த இவிஎம் மிஷினை வைத்து வாக்களிக்கக்கூடியது. ஆனால் உச்ச நீதிமன்றம் இந்த தேர்தலையே வந்து தடை பண்ணாங்க, இது சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் அதற்கான சட்டத்தை எல்லாம் கொண்டு வந்தாங்க. அதாவது இந்திய மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தை வந்து மாற்றங்களை ஏற்படுத்தி இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு படிப்படியாக, இன்னும் சொல்லப்போனால் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தொகுதிகளாக ஒரு 40 தொகுதி, 45 தொகுதி, இது 2001 கூட வந்து 45 பாராளுமன்ற தொகுதி, இப்படிலாம் கொஞ்சம் முழுமையாக 2004 பாராளுமன்ற தொகுதியில் தான் முழுமையாக 543 தொகுதியில் நம்ம வாக்களித்தோம். 2001 தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்களில் நம்ம சட்டமன்றத்தில் இந்த முழுமையாக வாக்களித்தோம். இது என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தா, இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மெஷினை உலகளவில் எத்தனை நாடுகள் பயன்படுத்துகிறாங்க, அது முக்கியமான கேள்வி. இன்றைக்கி வந்து 120க்கு மேற்பட்ட நாடுகள் ஜனநாயக முறையில் வாக்கு மூலமாக ஜனநாயக முறையில் டெமோக்ராட்டிக் முறையில் அதிபர்களை தேர்வு செய்கிறார்கள், பிரதமர்களை தேர்வு செய்கிறார்கள். அந்த 120க்கு மேற்பட்ட நாடுகளில் இன்னைக்கு எத்தனை நாடுகள் இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை பயன்படுத்துகிறாங்கன்னா 20க்கு மேற்பட்ட நாடுகள், சின்ன சின்ன நாடு. சரி, இந்தியா போன்ற பெரிய நாடுகள்னு பார்த்தா வெறும் 4 நாடுகள் தான். இந்தியா, பிரேசில், வெனிசுலா, அது போன்ற ஒரு 4 நாடுகள் தான் இன்றைக்கும் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை பயன்படுத்துகிறாங்க. எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை கண்டுபிடித்தவர்கள் அமெரிக்கர்கள். ஆனால் அமெரிக்காவில் இவிஎம் மிஷின் கிடையாது, இன்றைக்கும் வாக்குச்சீட்டு தான்.
அங்கே வாக்குச்சீட்டு தான் நடக்குது.
நமக்கு சுதந்திரம் கொடுத்துட்டு போன இங்கிலாந்துக்காரனும் வாக்குச்சீட்டு தான். என்ன சொன்னாங்கன்னா, இதில் வந்து டேம்பரிங் பண்ணலாம், இதில் வந்து ஓட்டு வாக்குகளை மாற்றி போட முடியும், ஹேக் பண்ண முடியும் இப்படி சொன்னாங்க.
ஹேக் பண்ண முடியும்.
ஆனாலும் நம்ம பரீட்சார்த்த முறையில் வந்து பல்வேறு காலகட்டத்துக்கு அப்புறம் 2010 இது உறுதிப்படுத்தினாங்க, இல்லை பிரச்சனை இல்லை, இதில் நம்ம செய்யலாம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட இந்தியா முழுவதும் 543 பாராளுமன்ற தொகுதிக்கு நம்ம வந்து தேர்தல் நடத்தணும்னா 10 லட்சம் மிஷின் வேணும், 10 லட்சம் மிஷின் வேணும். ஆனால் என்ன ஒரு சந்தேகம் இருந்து கொண்டே இருந்ததுன்னா இதில் முறைகேடு நடக்கிறதோ அப்படிங்கிற சந்தேகம். ஏன்னா நம்பகத்தன்மை குறைவாக இருந்தது. என்ன சொன்னாங்க, இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை தயாரிப்பது வந்து இந்தியாவில் இருக்கின்ற பெல் கம்பெனி தான், பாரத் ஹெவி எலக்ட்ரானிக்ஸும் இன்னொரு இந்திய எலக்ட்ரானிக் நிறுவனம் தான், அது ஒரு தேசியமயமாக்கப்பட்ட ஒரு நிறுவனம் தான் தயாரிக்கிறாங்கன்னு சொல்லி. ஆனால் என்ன பிரச்சனை பின்னாடி வந்துச்சுன்னா, அது இருக்கின்ற சாஃப்ட்வேர் யார் பண்ணுறாங்க, அது அமெரிக்காவில் சிலிக்கான் வேலியில் ஒரு கம்பெனியில் வாங்குறதாக சொல்லப்படுகிறது. அதனுடைய உண்மைத்தன்மை தெரியல. அந்த கம்பெனி நிறுவனம் கூட நடத்தி கொண்டிருப்பவர்கள் குஜராத்தை சார்ந்தவர்கள் என்கிற தகவலும் இருக்கு. யாராக இருந்தாலும் இந்த நம்பகத்தன்மை என்ன அப்படிங்கிற
இல்லைண்ணா, இப்போ ஒரு குற்றச்சாட்டு மக்கள் மத்தியில் ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, எந்த பட்டன் நமக்குனாலும் பாஜக ஓட்டு போடுற மாதிரி செட்டிங் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு சந்தேகம் தான் பெருசா இருக்கு. அப்படி பார்த்தோம்னா அவங்க பல தொகுதிகளை தோத்துருக்காங்களே, பல சட்டமன்ற தொகுதிகளில் தோத்துருக்குறாங்க.
இல்லை. இப்போ திருமாவளவன் போன்றவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, முழுமையாக இந்த மிஷினை ஹேக் பண்ண மாட்டாங்க, 40 விழுக்காடு ஓட்டுகளை அப்படி விட்டுருவாங்க, 60 விழுக்காடு ஓட்டுகள் மட்டும்தான் இப்படி விழுகிற மாதிரி பார்க்குறாங்க, சில ஓட்டுகளை ஜெயிக்கிற மாதிரியும் தோக்குற மாதிரியும் செய்ய முடியும் அப்படிங்கிற சந்தேகத்தை சொல்றாரு. அதற்கு நீங்க பாருங்களேன், இப்போ கடந்த சமீபத்தில் நடந்த 5 மாநில தேர்தலில் எல்லாரும் என்ன நினைச்சோம், 5 மாநில தேர்தலில் பாஜக வராதுன்னு நினைச்சோம், எல்லா கருத்து கணிப்பு இருந்தது.
எல்லா கருத்து கணிப்பு அதான் சொல்லுச்சு.
இன்னும் சொல்ல போனால் பிரதமர் மோடி மிக செல்வாக்காக இருந்த 2019 கூட இந்த 5 மாநில தேர்தல் நடந்துச்சு. அதாவது இந்த 2019 பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக இந்த 5 மாநில தேர்தல் நடந்துதான் பாராளுமன்றத்தில் நடந்துச்சு. அதுல அந்த 5ல 1 கூட பாஜக ஜெயிக்கல.
அன்னைக்கு மோடி அலைன்னு ஒரு
மோடி அலை இருந்துச்சு. இன்னைக்கு மோடி அலை மங்கி போன நிலையில எப்படி மோடி ஜெயிக்கிறாரு, இந்த கேள்வி கேட்கிறாங்க. இப்ப இதெல்லாம் சந்தேகத்துக்கு வருது. அப்ப என்ன சரி பண்ணலாம்? இப்ப இந்தியா கூட்டணியில் நீங்க கேட்டீங்க, இந்தியா கூட்டணியில என்ன கேட்கிறாங்க? இப்ப மெஷினை வந்து நிப்பாட்ட முடியாது. ஏனென்றால் 10 லட்சம் மெஷினை வந்து உருவாக்கியிருக்காங்க. 10 லட்சம் EVM machines, electronic voting machine இன்னைக்கு தயாராக இருக்கு. பெரிய செலவு, பெரிய காசு முடக்கம் பண்ணியிருக்காங்க. இப்போ அதை உடனே பண்ண முடியாது. ஆனால் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த விவிபாட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ வந்து எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் சென்ட்ரல் ப்ராசஸிங் யூனிட்னு ஒன்று இருக்குது, இன்னொன்று வந்து அந்த வாக்குப்பதிவு இயந்திரம் ஒன்று இருக்குது, ரெண்டுக்கும் கனெக்டிவிட்டி இருக்குது. இதை தாண்டி இதை சேமிக்கிறதுக்கான ஒரு இடம் இருக்குது. இதுதான் அந்த மிஷின். இந்த மெஷின் பொறுத்தவரை யாருக்கு வாக்களிக்கிறோம் அப்படின்ட்டு வாக்காளர்களுக்கு தெரியணும் அப்படிங்கிற ஒரு சர்ச்சையெல்லாம் ஏற்பட்டு நீதிமன்றம் போச்சு.
இதை அப்டேஷன் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இப்போ நீங்கள் 2000ல் கொண்டு வந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இப்போ இல்லை, அப்டேஷன் பண்ணாங்க. அப்டேஷன் பண்ணாங்கன்னா இந்த விவிபேட்டை ஆட் பண்ணாங்க. இதன் மூலமாக நீங்கள் யாருக்கு வாக்களிக்கிறீர்கள் என்று தெரிகிற மாதிரி செஞ்சாங்க. அதில் வந்து வாக்காளருக்கு தெரியணும், அதுக்கு ஒரு ஒப்புகை சீட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதை வந்து ஓட்டிங்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் முழுமையாக எண்றாங்களான்னு கூட கிடையாது.
சீட்டு என்றதில்ல,
இந்த ஒப்புகை சீட்டை பார்க்கறது இல்லை. 10 லட்சம் மிஷின் 10%, 10% மட்டும்தான் அந்த ஒப்புகை சீட்டை பார்க்குறாங்க. ஒரு பேருக்கு ரேண்டமாக செக் பண்ணுறாங்க. இப்போ இது இந்த ரேண்டமாக செக் பண்ணதுலேயே வந்து நிறையா வந்து தப்பு நடக்குது. வாக்களிப்பு இத்தனை வாக்களிப்பு இருக்குது, ஒரு எண்ணிக்கை 10,000 வாக்காளர்கள் இருக்கான்னு வைங்களேன், அங்கே 12,000 ஓட்டு விழுந்துருக்கு. எப்படி விழுந்துச்சு? இந்த ரேண்டமாக செக் பண்ணதுலேயே. இன்னும் சில இடங்களில் இப்பொழுது 5 மாநில தேர்தலில் சில சில வாக்காளர்களுக்கு வெறும் ஒரு ஓட்டு விழுந்திருக்கேன். இப்போ இது மாதிரிலான சர்ச்சைகள் வருகிறது. அப்போ ஏதோ ஒன்று தவறு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து கணிப்புக்கு வர்றாங்க. அப்போ இந்த விவிபேட் மிஷின் இது வந்து நீங்கள் எல்லா 10 லட்சம் மிஷினையும் செக் பண்ணணும் அப்படிங்கிற கோரிக்கை, செக் பண்ணணும்.
அதாவது மிஷினை செக் பண்ற மாதிரி ஒப்புகை சீட்டையும் செக் பண்ணணுங்கிறாங்க.
எத்தனை வாக்குகள் விழுந்திருக்குங்கிறத நீங்கள் ஒப்புகை சீட்டு பார்த்தா தான் தெரியும். இப்போ வந்து இந்த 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 மிஷினில் ஒரு 2000 வாக்குகள் இருக்குன்னா ஒப்புகை சீட்டு 2000 வாக்குகள்ல எத்தனை வாக்குகள் பதிவாயிருக்கு, எத்தனை வாக்குகள்ல ஒப்புகை சீட்டு வந்திருக்கு, யார் வாக்களிக்கல, இந்த தகவல் வேணும். அதன் மூலமாக குறைந்தபட்சம் நீங்கள் அதில் தவறு பண்ணாமல் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பார்க்குறாங்க. ஆனால் இதில் நிறைய வந்து மறைக்கப்பட்ட செய்திகள் இருக்கின்றன என்பதுதான் இந்தியா கூட்டணியில் இருப்பவர்களுக்கான இப்போ வந்து திருமாவளவன் போன்றவர்கள் சொல்கிற செய்தி என்னன்னா, இதில் வந்து பண்ண முடியும், நீங்கள் வந்து சூரியனுக்கு நீங்கள் அழுத்துனீங்கன்னா அது பாஜகவுடைய தாமரை சின்னம் விழுகுது, இதை நாங்கள் செக் பண்ணி ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் முறையில் கூட பார்த்தோம். அப்போ இந்த மாதிரி விழுவது என்பது கண்டிப்பாக வந்து ஒரு நம்பகத்தன்மையை கொடுக்காது.
இல்லைண்ணா, இப்போ இந்த கேள்வி கடந்த காலங்களில் வந்து யாரோ சொன்னாங்கன்னு சொல்லி பார்க்கும்பொழுது இன்னைக்கு இந்திய கூட்டணியில் இருக்கிறவங்க திருமாவளவன் மாதிரியான முக்கியமானவங்க சொல்றது காரணம் என்னன்னா, தேர்தல் ஆணையர் சம்பந்தமான மசோதா பாஜக கொண்டு வராங்க. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட்டு, நீதிபதி, எதிர்கட்சி தலைவர், பிரதமர் 3 பேர் சேர்ந்து நியமிக்கணும் அப்படின்றத பாஜக மாத்தி கொண்டு வராங்களே, அப்ப இங்கதான் சந்தேகம் உருவாகுதா?
அதுதான் முக்கியமான கேள்வி. 2023 தான் ஒரு நீதிமன்றத்தில் வந்து இந்த தேர்தல் முறையை வந்து மாற்றி அமைக்கணும்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதாவது பொதுநல வழக்கு தொடரப்பட்டது. அப்போது KM Joseph, நீதிபதி KM Joseph அவர்களுடைய தலைமையிலான 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வு, அரசியல் சாசன பெஞ்ச் ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்கன்னா, இது உண்மைதான், இப்படி ஒரு முக்கியமான பொறுப்பில் தேர்வு செய்யக்கூடிய நபர் வந்து எப்படி தேர்வு செய்யணும், அதுக்குன்னு ஒரு கொலிஜியம் இருக்கணும், அந்த கொலிஜியத்தில் 3 பேர் கொண்ட கொலிஜியம் இருக்கணும். ஒன்று பிரதமர், இரண்டாவது எதிர்க்கட்சி தலைவர், எந்த கட்சி மெஜாரிட்டியா இருக்கோ அந்த கட்சி தலைவர். மூன்றாவது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, இது முக்கியமானது. இந்த 3 பேர் கொண்ட அமர்வு, இந்த 3 பேர் கொண்ட குழு, கொலிஜியம் குழு தான் அங்க பரிந்துரைக்கப்பட்ட நபர்களை தேர்வு செய்யணும், ஆணையரை தேர்வு செய்யணும்.
தேர்தல் ஆணையர் ஒரு நல்ல ஜனநாயக முறையா இருக்கு.
ஏன்னா தேர்தல் ஆணையர் என்பவர் அவருடைய பதவி காலம் 6 வருடம் மேக்சிமம், 65 வயசு தான். எது முன்னாடி வருதோ அது முடிஞ்சிடும். 6 வருடம் வந்தாலும் முடிஞ்சிடும், 65 வயசு வந்தாலும் அவருடைய பதவி முடிஞ்சிடும். இது அவங்களுடைய பேசிக் எலிஜிபிலிட்டி. இப்போ இந்த சட்டத்தை என்ன செய்றாங்க, பாராளுமன்றத்தில் மாத்துறாங்க, அவசர சட்டம் கொண்டு வரும். உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு பதிலாக ஒரு கேபினட் மினிஸ்டர் இருந்தால் போதும், பாஜக மினிஸ்டர். அதை பண்ணி தான் வந்து என்ன செய்யறாங்கன்னா இந்த அருண் கோயல்னு ஒருத்தரை வந்து தேர்வு பண்றாங்க. இந்த அருண் கோயல் யாருன்னா, அது வரைக்கும் ஒரு கனரக போக்குவரத்து துறையில் ஒரு செயலாளராக இருக்கின்ற ஒரு IAS அதிகாரி. அவர் வந்து கடந்த நவம்பர் 2022 நவம்பர் 18 VRS வாங்குறார், வாலண்டரி ரிட்டையர்மெண்ட், ஓய்வு பெறுறார். 21 3 நாட்களில் இந்த தலைமை ஆணையராக பதவி கிடைச்சது. எப்படி இப்போ சாத்தியம்? என்னங்க, ஒருத்தர் வந்து VRS வாங்கிட்டு போன ஒருத்தரை நீங்கள் எப்படி தேர்தல் தலைமை ஆணையராக நீங்கள் எடுக்கிறீங்க? அதுக்கு தான் திருப்பி மீண்டும் வந்து என்ன செய்கிறாங்கன்னா நீதிமன்றம் வராங்க. இதே KM Joseph தலைமையிலான அந்த அமர்வுக்கு வருது. அவர் என்ன சொல்லிட்டார், நான் ஏற்கனவே தீர்ப்பு கொடுத்துருக்கேன், அதை அவங்க வயலேட் பண்ணிட்டாங்க, அதனால இந்த தீர்ப்பு இந்த இந்த இதையை எடுத்துக்க மாட்டேன், நான் வந்து விசாரிக்க மாட்டேன், வேற நீதிபதி விசாரிக்கட்டும்னு சொல்லி விரக்தியில் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அப்ப நீதிமன்றமே வந்து இந்த செயல்களில் ஒரு விரக்தி அடைஞ்சு போன ஒரு விஷயம். ஆனாலும் இந்த அருண் கோயல் இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய தேர்வு மாற்றலை, அப்படிதான் இருக்கார். இப்போ என்ன கணக்கு, இப்போ ராஜீவ்குமார்னு ஒருத்தர் தான் தலைமை தேர்தல் இருக்கார். அவருக்கு பதவி காலம் 2025 முடியுது. அதுக்கப்புறம் ஒருத்தர் இருக்கார் அனுப் சந்திரன், அவருக்கு ஏற்கனவே வயசாயிடுச்சு, அவர் வந்து தலைமை தேர்தல் அதிகாரியாக வர வாய்ப்பே இல்லை. ஆனா இந்த அருண் கோயல் 2025 வந்துடுறார் தலைமை தேர்தல் அதிகாரியா. அது மட்டும் இல்லை, அவருக்கு 6 வருட காலமானனால ஏற்கனவே இந்த 1.5 வருஷம் முடியும்போது 2028 வரைக்கும் அவர் தான் தலைமை தேர்தல் அதிகாரி. அப்ப தனக்கு வேண்டப்பட்ட ஒரு நபர் 2028 வரை இருக்கிறார் என்றால் அப்ப இந்த தேர்தல் சிஸ்டத்துல என்ன பண்ணலாம்ல, அதைத்தான் இன்னைக்கு பாஜக வந்து கொண்டு வந்திருக்காங்க.
அப்போ அமலாக்கத்துறையில அங்க சஞ்சய் மிஸ்ரா தான் எங்களுக்கு வேணும்னு வாண்டடா வைக்கிற மாதிரி இல்ல இருக்குது.
அமல இடியில சஞ்சய் மிஸ்ரா தான் வேணும். அதே மாதிரி தான் வந்து சிபிஐல ஒருத்தர் கொண்டு வந்தாங்க. அவர் பேரும் கூட வந்து மோடின்னு தான் வரும். அவர் குஜராத்காரர் தான். அவர் ஏற்கனவே 2001 குஜராத் கலவரத்தில் அவர் தான் விசாரணை அதிகாரி.
பாஜகவுக்கு ஆதரவாக இருந்தாருன்னு சொல்லிட்டு அவர் மேல் குற்றம் சுமத்துனாங்க. அவர் தான் கொண்டு வந்தாங்க. இப்போ இன்னைக்கு இடியில் வந்து இதே போன்று மிஸ்ராவை கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தில் இந்த அருண் கோயலை கொண்டு வந்திருக்காங்க. அப்போ ஒரு தனி இண்டிபெண்டாக செயல்படக்கூடிய இந்த மாதிரியான நிறுவனங்கள் இன்னைக்கு ஆளுங்கட்சியுடைய கைப்பாய் வகைகளை கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க.
அப்ப அதனாலதான் இந்த சந்தேகம் உருவாகுது.
கண்டிப்பா நாளைக்கு வந்து இப்போ தேர்தல் ஆணையமே என்ன சொல்லிச்சு 2010 இது வந்து சந்தேகம் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னாங்க. இப்போ இவரை போன்றவர்கள் வந்தால் என்ன சொல்லுவாங்க? தேர்தல் நடந்து முடிஞ்சாலுமே இல்லை, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நாங்கள் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் நடத்தும். அதை விட இன்னொன்று சொல்கிறேன், சமீபத்தில் தேர்தல் ஆணையம் கொண்டு வந்திருக்காங்க ரிமோட் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின். அதாவது இன்னைக்கு உத்தரப்பிரதேசக்காரங்க பீகார்காரங்கெல்லாம் இந்தியா முழுவதும் வேலை பார்க்குறான், தமிழ்நாட்டில் வந்து வேலை பார்க்குறான். அவன் வாக்களிக்கும் போது ஊர்லேருந்து போக மாட்டான். அவன் சென்னையில இருந்துக்கிட்டு தூத்துக்குடியில இருந்துக்கிட்டு திருநெல்வேலியில இருந்துட்டு வாக்களிக்கலாம் உத்தரப்பிரதேசத்துக்கு ரிமோட் முறையில். இப்போ எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினே நமக்கு சந்தேகமாக இருக்குது, இதில் எப்படி ரிமோட் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினு? அப்போ எப்படி ஒரு முறைகேடு நடக்கும்? என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவில் ஒரு 30 கோடி பேர் மைக்ரேட் ஆயிருக்கான், இடம்பெயர்ந்திருக்கான், அவர்கள் எல்லோருமே பாஜகவுடைய அனுதாபிகள், இதெல்லாமே குறிப்பாக வட இந்தியர்கள், இவர்களுடைய வாக்கு கிடைக்க மாட்டேங்குது. இவர்களும் வாக்களிக்கணும்னா ஒரு 30 கோடியில் 20 கோடி பேர் வாக்களிச்சா கூட அது சம் பர்சன்டேஜ் வந்து பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கொண்டு வராங்க. இப்போ இதெல்லாம் வந்து எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை எதிர்ப்பவர்கள் சொல்லுகின்ற வாதங்கள் முக்கியமானது. இந்த வாதங்களை மறுக்கவே முடியாது.
ஏன்னா அமெரிக்கா மாதிரி விஞ்ஞானத்துல வளர்ந்தவங்களே வாக்குச்சீட்டை பயன்படுத்தும் போது
இவ்வளவு பெரிய நாடு, அவர்கள் வந்து சொல்லப்போனால் அவர்களும் புலம்பெயர்ந்தவர்களும் வாக்களிப்பாங்க. இப்போ அமெரிக்காவில் சார்ந்தவர் இந்தியாவில் இருக்கின்ற வாக்களிக்கும் போது இந்தியாவில் இருக்கின்ற அமெரிக்க எம்பசியில் போய் வாக்களிச்சிடறான், வாக்காளர் சீட்டிலேயே வாக்களிக்கிறான். அப்போ அது வந்து நம்பகத்தன்மை உள்ளது, அதில் மாற்று கருத்து கிடையாது. அப்போ இதை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்று இன்னைக்கு இந்தியா கூட்டணியில் சொல்றாங்க.
ஆனா அதே மாதிரி இப்போ தமிழ்நாடுல ஒரு விஷயம் பார்த்தோம்னா, பெரியார் பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தரை கைது செஞ்சாங்க. அவர் தனியா ஒரு நிறுவனம் வச்சிருந்தார் அப்படிங்கிறதுக்காக அவரை கைது பண்ணதுக்கு இங்க அண்ணாமலை பயங்கரமா துடிக்கிறாரு, அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காரு. இதுல ஏதாவது உள்குத்து இருக்குமாண்ணே?
கண்டிப்பாக உள்குத்து இருக்கு. இப்போ நம்முடைய ஆளுநர் RN Ravi அவர்கள் வந்து 2 முறை நீலகிரியில பல்கலைக்கழக துணைவேந்தர்களுடைய கூட்டம் நடத்தினார்ல, இந்த கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணதே இந்த ஜெயநாதன் தான். அதாவது பெரியார் பெயரில் இருக்கின்ற ஒரு பல்கலைக்கழகத்தில் ஒரு சங்கி தான் இன்னைக்கு வந்து துணைவேந்தர், அப்படிதான் சொல்ல முடியும். ஆளுநருடைய கைத்தடி, பக்கா RSS, இவர் தான் இன்னைக்கு துணைவேந்தர். எப்படி உள்ள வந்தார் நமக்கு தெரியாது. அப்போ ஆளுநருக்கு எல்லா வேலையும் பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு நபர் துணைவேந்தராக இருக்கார். அப்போ அவருக்கு அண்ணாமலை ஆதரிக்காம என்ன பண்ணுவார்? எங்க பெரியார் பல்கலைக்கழகத்தில் இவர் தனியாக ஒரு ட்ரஸ்ட் வைக்கிறார், பெரியார் யூனிவர்சிட்டி அதாவது டெக்னிக்கல் ஆண்டர்பிரினர்ஷிப் ஸ்கீம் ஏதோ ஒன்று வைக்கிறார்.
அது வந்து வச்சு இவர் வந்து இருக்கின்ற 100 சொச்சம் கல்லூரிகள்ட்டையும் வசூல் பண்ணி அங்குள்ள ஏழை எளிய மாணவர்களுக்கு செய்ய போறாராம். இது என்னங்க வாய்ப்பு? இன்னைக்கு இவர் வந்து துணைவேந்தர், நாளைக்கு இவர் வேலையை விட்டு போயிட்டாருன்னா அந்த ட்ரஸ்ட் யார் பேரில் இருக்கும்? பிஎம் கேர் மாதிரி தான். பிஎம் கேரில் கலெக்ட் பண்ணாங்கல்ல பல ஆயிரம் கோடி.
கணக்கே வரும்.
பிரதமர் மோடி இன்னைக்கு மோடி பிரதமராக இல்லைன்னா அவ்வளோ முடிஞ்சு அவர். ஆனால் இப்பவே சொல்லிட்டாங்க அதுக்கும் பிரதமருக்கும் சம்மந்தம் இல்லைன்னு, அது ஒரு விஷயம். அப்போ இப்படி ஒரு ஊழல் நடந்திருக்கின்ற ஒரு நிகழ்வை இன்னைக்கு அண்ணாமலை சாதகமாக பேசுகிறாரு, அந்த ஜெகநாதனுக்கு ஆதரவா. அவர் ஒரு RSS சார்ந்தவர்னு எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லாமல் அங்கே வேலை பார்க்கின்ற ஆசிரியர்களை இன்னைக்கு போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. இவர் வந்து ஜாதி வாரியாக நம்மளை வந்து டிஸ்கிரிமினேஷன் பண்ணுறாரு.
இந்த பெரியார் பத்தி புத்தகம் எழுதுனதுக்கு ஒரு ஆசிரியர் சஸ்பெண்ட் பண்ணாரு.
அதை சொல்றேன், பெரியார் யூனிவர்சிட்டியில் இருந்து கொண்டு பெரியாருக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு நபரை என்ன பண்ணுவாங்க? இன்னைக்கு PCR ஆக்டில் கைது பண்ணியிருக்காங்க. பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களை நீங்கள் வந்து ஜாதி சொல்லி திட்டுறாரு, அது ஆதாரப்பூர்வம். அதை விட கொடுமை என்னன்னா, இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் அண்ணாமலைக்கு எப்படி வருது? ஒரு பல்கலைக்கழகத்தில் நடக்கின்ற நிகழ்வுகள், அங்கு நடந்த விஷயங்கள்லாம் அப்படியே ஒரு வீடியோவோட எப்படி அண்ணாமலைக்கு வருது? தமிழக அரசு அதிர்ச்சி ஆயிட்டாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு பட்டவர்த்தனமான ஒரு RSS சங்கியை எப்படி நீங்க ஒரு பெரியார் பேரில் இருக்கின்ற ஒரு பல்கலைக்கழகத்தில் நீங்கள் துணைவேந்தராக நியமித்தீர்கள்? அதுதான் ஆளுநர் ஏன் வந்து இந்த ஆளுநர் விஷயங்கள் அதை துணைவேந்தர்கள் விஷயத்தில் நடந்துக்கிறான்னு பார்த்தீங்களா? அப்ப இது போன்ற நபர்களை உள்ளே கொண்டு வந்தால் கல்வியுடைய நிலைமை மாத்திரலாம், தேசிய கல்விக் கொள்கைக்குள்ளே கொண்டு வந்துடலாம், தமிழருடைய கல்விக் கொள்கையை மாற்றலாம், இப்படிங்கிற திட்டம் தான். அப்போ RN Ravi அவர்களுடைய அடிவருடியாக இருக்கின்ற ஜெகநாதன் இன்னைக்கு மாட்டிக்கிட்டாரு. இன்னைக்கு அண்ணாமலை கொதிக்கிறார். இன்னொரு பக்கம் போனால் அவர் அவர் கம்யூனிட்டியை சார்ந்தவருங்கிற ஒரு கருத்து சொல்றாங்க. நம்ம அதுக்கு போக விரும்பல, நம்ம இப்படி தான் பார்க்குறோம். பொன்முடி அவர்களை ஏன் வந்து கார்னர் பண்றாங்கன்னா, பொன்முடி அவர்கள் உயர்கல்வி அமைச்சராக இருப்பவர், இருந்தவர், எக்ஸ் மினிஸ்டர். அவரை வந்து கார்னர் பண்றாங்க, அவர் தான் வந்து இதை வந்து பண்றாருன்னு அண்ணாமலை இன்னைக்கு சொல்றார். ஆனால் மொத்தத்தில் இந்த ஊழலில் மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கிறது. இதில் அண்ணாமலைக்கு பங்கு இருக்கிறதா என்பதை அரசு தான் ஆய்வு செய்யணும். இதில் அண்ணாமலையை மாட்டிக்கொள்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது.
சரிண்ணா, இந்த ஒரு குறுகிய நேரத்தில் பல அருமையான தகவல்கள், குறிப்பாக அந்த EVM machine பற்றி என்னென்ன சந்தேகங்கள் இருந்துச்சோ ரொம்ப அருமையான விளக்கம் சொன்னீங்க. நிகழ்ச்சியில் கலந்துட்டு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக அடுத்த நிகழ்ச்சியை சந்திப்போம். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.